Hi students, 12th standard physics lesson 3ல உங்கள் ஒரு புக் பேக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதாவது உங்கள் புக் பேக்கில் ஏழாவது கொஸ்டினாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் 12th physics இருக்கக்கூடிய book back question, second question, third question, fifth question upload பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ செவன்த்து கொஸ்டின் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஆல்ரெடி உங்களுக்கு இது வந்து 3 மார்க்லேயும் நிறைய தடவை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின், ஜஸ்ட் ஒன் டைம் இந்த வீடியோ பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா புரிஞ்சிடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு முடிவிலா நீளம் கொண்ட ஒரு நேர் கடத்தி ஒன்று எடுத்திருக்கோம். இந்த கடத்தில என்ன மின்னோட்டம் பாயுது அப்படின்னா ஐ மின்னோட்டம் நினைச்சு அப்படின்னா பார்க்குது. அந்த கடத்தியை நம்ம நுண்ணளவில், அதாவது ஜூம் பண்ணி பார்க்கும்போது இந்த கடத்தி என்ன வடிவில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பி நமக்கு உருளை வடிவ கம்பியா என்னது அப்படின்னா இருக்கு. ஒரு அச்சை பொறுத்து இந்த கம்பி எப்படி இருக்கு அப்படின்னா சமச்சீரா என்னது அப்படின்னா இருக்கு. சரி, அந்த கடத்தியோட மையத்துல இருந்து ஆர் தொலைவுல ஒரு வட்ட வடிவிலான ஆம்பியர் வளையத்தை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வரைகிறோம். அதாவது இதான் கடத்தி, இதோட மையத்துல இருந்து என்ன டிஸ்டன்ஸ்ல ஆர் தொலைவுல இந்த கம்பியை சுத்தி நம்ம என்ன வரையறோம் அப்படின்னா ஒரு வட்டம் வரைகிறோம். அது வந்து என்னது அப்படின்னா ஆம்பியர் வளைவு. சரிங்களா? நமக்கு தெரியும் ஆம்பியர் விதியினுடைய ஃபார்முலா நமக்கு என்னது அப்படின்னா தெரியும், closed integral B vector dot dl vector equal to mu naught by I. சரிங்களா? இதுல இந்த dl அப்படிங்கிறது நமக்கு எதை மெஷர் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம்பியர் வளையம் வழியா செல்லக்கூடிய வரிக்கூரை தான் எது உங்களுக்கு குறிக்குது அப்படின்னா இந்த dl அப்படிங்கிறது நமக்கு என்னது அப்படின்னா குறிக்குது. சரிங்களா? ஸோ இதுல உருவாகக்கூடிய காந்தப்புல வெக்டரும் இந்த வரிக்கூர் வெக்டரும் இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கோண அளவு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா சுழி. அதாவது ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல தான் செயல்படுது. ஸோ அதனுடைய கோண அளவு நமக்கு என்னது அப்படின்னா சுழி. சரிங்களா? ஸோ நம்ம இதுல இருந்து இப்போ நம்ம இது எழுத போறோம். க்ளோஸ்டு இன்டெகிரல், இந்த புள்ளி பெருக்கலை நீக்கும் போது என்ன போடுவோம் அப்படின்னா காஸ் தீட்டா போடுவோம். ஸோ காஸ் தீட்டா போட்டாச்சா? ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியாச்சு. என்ன சொல்லியிருக்கோம்? காந்தப்புல வெக்டரும் வரிக்கூர் வெக்டரும் ரெண்டுமே நமக்கு எப்படி இருக்கு? ஒரே டைரக்ஷன்ல இருக்கு. ஒரே டைரக்ஷன்ல இருந்தா காஸ் தீட்டா அப்படிங்கிறது 0 டிகிரி. காஸ் 0 டிகிரினா வேல்யூ வேணும் அப்படின்னா 1. சரிங்களா? ஸோ இந்த 1 வச்சு இந்த பிடிஎல்ல பெருக்குனீங்கன்னா ஆன்சர் என்னதான் வரும்? பிடிஎல் தான் நமக்கு என்னது அப்படின்னா வரும். சரிங்களா? சம தொலைவில் இருக்கிறதுனால இதனுடைய காந்தப்புல மதிப்பு நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா சமமாக தான் இருக்கும், சேமாக தான் இருக்கும். ஸோ இங்கிட்டு உள்ளதை நம்ம எங்கே போட்டுருவோம் அப்படின்னா வெளியே எழுதிடுவோம். ஏன் வெளியே எழுதியிருக்கோம்? அதோட மதிப்பு மாறிலி, அதனால நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா வெளியே எழுதியாச்சு. இப்போ இந்த ஆம்பியர் வளையத்தினுடைய சுற்றளவு என்ன அப்படின்னா 2 pi r. அதனுடைய சுற்றளவு இந்த ஆம்பியர் வளையத்தினுடைய சுற்றளவு என்ன அப்படின்னா 2 pi r. சரிங்களா? ஸோ அந்த வட்டம் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு ஒரு சுற்று சுற்றுதான். சுற்றும் போது அதனுடைய சுற்றளவு எவ்வளவு? 2 pi r. அதைத்தான் நம்ம லிமிட்ல அப்ளை பண்ணியிருக்கோம். ஜீரோல இருந்து எந்த ஒரு அளவு மெஷர் பண்ணாலும் ஜீரோல இருந்து ஆரம்பிப்போம். அப்போ ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு அது சுற்றளவு என்னது? 2 pi r. சரிங்களா? டிஎல நம்ம இன்டகிரேட் பண்ணோம் அப்படின்னா எல் எதா மாறும் அப்படின்னா எல்லா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா மாறும். ஸோ இந்த லிமிட்ல இருக்க நம்ம எதில் அப்ளை பண்ணுவோம் அப்படின்னா ப்ராக்கெட்ல அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணும்போது என்ன செய்வோம்? Upper limit minus lower limit. அதாவது பி அப்பர் லிமிட் இந்த மேலே உள்ளது 2 பை ஆர் இருக்கா, இந்த 2 பை ஆரை இந்த எல்லுக்கு பதிலாக எழுதுவோம். 2 pi r upper limit minus lower லிமிட்ல என்ன இருக்கு? ஜீரோ இருக்கா, இந்த ஜீரோவை இந்த எல்லுக்கு பதிலாக எழுதுவோம், மைனஸ் ஜீரோ. எந்த நம்பரை ஜீரோ வச்சு கழிச்சாலும் வரக்கூடிய ஆன்சர் என்ன ஆன்சர்? அதே ஆன்சர் தானே. அதனால தான் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா 2 பை ஆர் போட்டிருக்கோம். சரிங்களா? Equal to mu naught I. இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக மாறும். சரிங்களா? ஸோ இதை நம்ம வெக்டர் வடிவில் எழுதும்போது இங்கே என்ன சேர்ப்போம் அப்படின்னா ஒரு யூனிட் வெக்டர் சேர்ப்போம். அவ்வளோதான், ஈஸி தான். ஆல்ரெடி தேர்ட் லெசனில் நம்ம important question, most important question இந்த புக் பேக்கில் என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பேக் கொஸ்டினில் second question, third question, fifth question இதை நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு பாடத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 12th physics lesson 1, lesson 2, lesson 3னே உங்களுக்கு நினைச்சிங்க அப்படின்னா இருக்கும். ஸோ நீங்கள் அதில் போய் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா போய் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.